கனடாவின் சர்வதேச மாணவர் திட்டத்தில் நிலவும் குளறுபடிகள் மற்றும் தவறான நிர்வாகம் குறித்து ஒரு முழுமையான விசாரணை நடத்தப்படும் என்று கனடாவின் ஆடிட்டர் ஜெனரல் கரன் ஹோகன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது கனடாவுக்கு படிக்க வர விரும்பும் மற்றும் ஏற்கனவே கனடாவில் படித்துக் கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக கனடாவுக்கு வரும் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் அதிகரித்துள்ளது. இந்த அதிகரிப்பு நாட்டின் பல முக்கிய துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. முதலாவதாக வீட்டு வசதி நெருக்கடி, அதாவது மாணவர்கள் தங்குவதற்கு இடம் கிடைக்காமல் திண்டாடுகிறார்கள். கிடைத்தாலும் அதனுடைய வாடகை விண்ணை முட்டும் அளவுக்கு உள்ளது. இது மாணவர்களை மட்டுமல்ல கனடியர்களையும் பாதித்துள்ளது. பல மாணவர்கள் ஒரே அறையில் நிறைய பேர் தங்கி வாழும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இரண்டாவதாக சுகாதாரத்துறையில் அழுத்தம். மக்கள் தொகை அதிகரிப்பால் மருத்துவமனைகளிலும் கிளினிக்குகளிலும் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளது. அனைவருக்கும் தரமான சுகாதார சேவையை வழங்குவது அரசுக்கு ஒரு பெரும் சவாலாக மாறியுள்ளது. மூன்றாவதாக பொருளாதார பாதிப்புகள், அதாவது மாணவர் திட்டம் பொருளாதாரத்துக்கு பல வழிகளில் பங்களித்தாலும் அதன் திடீர் மற்றும் திட்டமிடாத வளர்ச்சி நாட்டின் பொருளாதார அமைப்பில் சில எதிர்மறையான தாக்கங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நெருக்கடிகளின் தீவிரத்தை உணர்ந்து தான் தணிக்கையாளர் நாயகத்தின் அலுவலகம், அதாவது ஆடிட்டர் ஜெனரலின் அலுவலகம் இந்த விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணை வெறும் கண் துடைப்பு அல்ல, இது பல முக்கிய கோணங்களில் நடத்தப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன்படி திட்ட மேற்பார்வை, அதாவது அரசாங்கம் இந்த மாணவர் திட்டத்தை சரியாக மேற்பார்வையிட்டதா, விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் சரியாக பின்பற்றப்பட்டனவா என்று ஆராயப்படுமாம். அடுத்ததாக பொது சேவைகளில் தாக்கம், அதாவது வீட்டு வசதி, சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய சேவைகளில் மாணவர் வருகையால் ஏற்பட்ட தாக்கம் எவ்வளவு ஆழமானது என்பதை மதிப்பிட உள்ளார்களாம். அடுத்ததாக பி ஆர் பாத்வேஸின் நேர்மை, அதாவது நிரந்தர வதிவிட பாதைகளின் நேர்மை என்று சொல்லப்படுகிறது. கனடாவுக்கு வரும் பல மாணவர்களின் முக்கிய குறிக்கோள் நிரந்தர வதிவிடம் பெறுவது தான். அந்த பாதைகள் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்கின்றனவா, மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகின்றனவா என்பது தீவிரமாக ஆய்வு செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கல்வி நிறுவனங்களின் பங்கு. சில கல்வி நிறுவனங்கள் பணத்துக்காக மாணவர்களை பொறுப்பற்ற முறையில் சேர்த்துக் கொள்கின்றனவா, அவர்கள் மாணவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குகிறார்களா, இப்படி அவர்களின் நடைமுறைகள் குறித்தும் விசாரணை நடக்க உள்ளதாம். இது அவர்களின் உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனைகளை சமாளிக்க கனடிய அரசாங்கம் ஏற்கனவே மாணவர் விசாக்களின் எண்ணிக்கையை குறைப்பது போன்ற சில நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. அதாவது பெர்மிட் கேப்பை குறைத்திருக்கிறார்கள். ஆனால் இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே என்றும் பிரச்சனையின் மூல காரணத்தை சரி செய்ய இது போதாது என்றும் பல விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். இந்நிலையில் ஆடிட்டர் ஜெனரல் கரன் ஹோகன் தனது முழுமையான விசாரணை அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை இந்த திட்டத்தில் உள்ள அனைத்து தோல்விகளையும் குறைபாடுகளையும் விரிவாக பட்டியலிடும் என்றும் இந்த நெருக்கடியை தீர்க்க உறுதியான சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகளை வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கனடாவின் சர்வதேச மாணவர் திட்டத்தின் எதிர்காலம் இந்த தணிக்கை அறிக்கை மற்றும் அதன் அடிப்படையில் அரசாங்கம் எடுக்கப் போகும் நடவடிக்கைகளை பொறுத்தே அமையும் என்று சொல்லப்படுகிறது. அதுவரை மாணவர்களும் அவர்களது பெற்றோரும் ஒருவித பதற்றத்துடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருக்க வேண்டியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கனடிய அரசாங்கம் இதுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்று சொல்லி கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.